ECTRA TV வழங்கும் commodity சந்தை பற்றிய 5 மணி செய்திகள்ல இப்ப நம்ம பார்க்கறது நிக்கல். ஸோ நிக்கலோட பிக் பிக்சர் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏறக்குறைய பெரிய இறக்கம் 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 இறக்க முடிந்த பிறகு இந்த இடத்துல ஒரு ரீபவுண்ட் ஆக முயற்சி பண்ணுது. அந்த ரீபவுண்ட் கூட பார்த்தோம்னா ஓரளவுக்கு இன்னும் பெரிய அளவில் அந்த ஒரு புல் பேக் ரேலி அது கூட வர்றதுக்கு சிரமப்பட்டுட்டு தான் இருக்கு. இந்த 650 இந்த இடம் பார்த்தீங்கன்னா 650 51, இந்த 650 51 உடைக்கும் பொழுது ஒரு ரேலி ஒன்று இங்கே ஸ்டார்ட் ஆகலாம். அது வரைக்கும் ஸ்ட்ரகிளிங் தான். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கீழ் நோக்கி இறங்கி நான் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு பாக்குறேன். நிக்கலை பொறுத்த வரைக்கும் 640 and 650 கொடுத்துருக்கேன் இன்னைக்கு ட்ரேட் பண்றதுக்கு. 640ன்றது இந்த இல்லை, இன்னும் 640 உடைக்கல, 650 மேலே இல்லை, இப்போ கீழே கிட்ட தான் உட்காந்துட்டு இருக்கு. ஒருவேளை 640 ஒன்னு உடைக்கும் போது கூட வீக்னஸ் வரலாம். நான் 640 வச்சிருக்கேன். 640 உடைக்கும் போது ஒரு வலிமையான இறக்கம் வரலாம். அப்போ இப்போதைக்கு அப்படின்றது அந்த ரெண்டு எல்லை இன்னும் வேலை செய்யுது. இதனால மேல கொஞ்சம் குறைச்சி போட்டு பார்க்கலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போதைக்கு நிக்கலை பொறுத்த வரைக்கும் நிக்கல் மினி ஓகே support அப்படின்னு எடுத்தோம்னா நம்ம வந்து 640 அப்படின்னு எடுத்துக்கலாம். resistance அப்படின்னு வரும்போது 647லேயே கூட பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நான் 50 வரைக்கும் கொடுத்துருந்தா கூட 647 உடைக்கும் போது ஒரு ஏற்றம் வரலாம். இன்னைக்கு அதை கூட யூஸ் பண்ணி நீங்க வியாபாரம் செய்யலாம்.